Friends எல்லோருக்குமே வணக்கம். நமக்கு ஏற்படுற பல நோய்களை விரட்டுறதுக்கும் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குறதுக்கும் நம்ம முன்னோர்கள் வேப்ப மரத்தோட பல பாகங்களை மருந்தாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் செடி வளர்ப்புலையும் செடிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகவும் வந்த நோயை விரட்டுறதுக்கும் வேப்ப மரத்தோட பல பாகங்கள் பயன்படுது. குறிப்பாக வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டை, வேப்ப இலைகள் எல்லாத்தையுமே செடி வளர்ப்புக்கு பயன்படுத்தலாம். நம்ம பார்க்குற இந்த செடிக்கு கூட மண்கலவை தயாரிக்கிறப்போ காஞ்ச வேப்பிலைகளையும் வெறும் மண்ணையும் கலந்து தான் நான் மண்கலவை தயாரித்து இந்த செடியை நான் நடவு பண்ணேன். இதை பற்றி நான் வீடியோ கூட நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த செடி எந்த நோயும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடி நடவு பண்ணி ரெண்டு மாதம் ஆகுது. இதுவரைக்கும் இந்த செடிக்கு எந்த நோயும் வந்ததில்லை. குறிப்பாக த்ரிப்ஸ் கூட வந்ததில்லை. இதே தொட்டியில் சாமந்தி செடியும் இருக்குது பாருங்கள். இந்த சாமந்தி செடி கூட எந்த நோயும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளருது. ஆனால் பக்கத்து தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் நீங்களே பாருங்கள், இந்த நுனிக்கருகுதல், த்ரிப்ஸ் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது பாருங்கள். எல்லா செடிகளுக்குமே இருக்குது. ஆனால் இந்த ஒரு செடி மட்டும் நல்ல ஆரோக்கியமாக வளருது. இப்போ பக்கத்து தொட்டியில் இருக்கிற சாமந்தி செடியை பாருங்கள், மாவு பூச்சி தாக்குதலால் அந்த நுனிலாம் சுருட்டிக்கிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிற செடிகள் எல்லாமே இதே இடத்துல தான் நான் வச்சு வளர்க்குறேன். எதையுமே மாற்றி அப்படிலாம் வச்சு வளர்க்கல. ஆனால் அந்த ஒரு தொட்டியில் உள்ள செடிகள் மட்டும் நல்லா ஆரோக்கியமாக வளருது. இதுக்கு காரணம் நம்ம மண்கலவை செய்கிறப்போ வேப்பலையை கலந்தது தான் நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது வேப்பலைகளையும் நம்ம வீட்டில் கிடச்ச மற்ற காஞ்ச இலைகளையும் சேர்த்து மக்க வச்ச இலைமக்கு உரத்தை தான் பார்க்குறோம். இந்த இலைகளெல்லாம் எப்படி மக்க வைக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட மூணு வாரங்களில் இந்த அளவுக்கு நல்லா மக்கியிருக்கு. உங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்பிலைகள்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் இந்த மாதிரி மக்க வச்சு வச்சுக்கிடுங்க. மண்கலவை தயாரிக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். செடிகள் எவ்வளோ நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளருதுன்னு நீங்களே பார்த்தீங்க. இப்போ இதை வச்சு எப்படி மண்கலவை தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். மண்கலவை தயாரிக்கிறதுக்கு மண் தேர்ந்தெடுக்கும் போதே அந்த மண் பசைத்தன்மை இல்லாமல் தண்ணீர் தேங்காத ஒரு மண்ணாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கிடணும். பசைத்தன்மையான மண்ணில் செடி வளராது. உங்களுக்கு பசைத்தன்மையான மண்ணுன்னா கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம். அது நர்சரி கவருக்குள்ளே ஒரு மண் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம பசைத்தன்மையான மண்ணுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு பங்கு மண் எடுத்திருக்கோம்னா இந்த இலை மக்கு உரத்தில் ரெண்டு பங்கு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இலைகளை மக்க வச்சு நம்ம மண்கலவை தயாரிக்கும் போது இதுக்கு கோகோபீட் சேர்க்க வேண்டியதில்லை. உங்கள்கிட்ட ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம் அந்த மாதிரி உரங்கள் கூட இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரங்களில் இந்த இலைமக்கு உரத்தை வச்சே நம்ம மண்கலவை செய்து முடிச்சிடலாம். இந்த இலைமக்கு உரத்தை மண்கலவையில் சேர்க்கறதுனால மண்ணில் காற்றோட்டத்தன்மை அதிகமாகும், நிறைய நுண்ணுயிர்களும் பெருகும். நம்ம செடிக்கு தேவையான சத்துக்களை, தண்ணியை எல்லாமே இந்த இலைமக்கு உரம் சேர்த்து வச்சுக்கிடும். அதனால் நம்ம செடி ஆரோக்கியமாக வளரும். இதில் வேப்பிலை இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் வளரும். உங்களுக்கு வேப்பிலை கிடைக்காட்டி உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன இலைகள் கிடைச்சாலும் இந்த மாதிரி மக்க வச்சு வச்சுக்கிடுங்க. நீங்கள் வேறு சேனல்களில் மண்கலவை தயாரிக்கிற வீடியோக்கள் பார்க்கும்போது அதில் உயிர் உரங்கள் கலக்கிறத பார்த்துருக்கலாம். நம்ம செடிகளுக்கு நான் இதுவரைக்கும் வெளியே வாங்கி உயிர் உரங்கள் பயன்படுத்தினதே கிடையாது. இன்னும் கேட்டால் வேப்ப முன்னாக்கு கூட நான் பயன்படுத்தினது கிடையாது. அதுக்கு காரணம் வேப்ப முன்னாக்கில் அதிகமாக கலப்படம் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. புளியங்கொட்டை பொடியை வேப்ப முன்னாக்கில் அதிகமாக கலப்படம் பண்ணுறாங்களாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வேப்ப முன்னாக்கு வாங்கி பயன்படுத்த மாட்டேன். எப்போவுமே செடி வளர்க்குறதுக்கு தொட்டி இந்த மாதிரி ஹோல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். சில தொட்டிகளில் ஒன்று ரெண்டு ஓட்டைகள் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா நீங்கள் நிறைய ஓட்டை போட்டுக்கலாம். நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட தேங்காமல் வெளியேறணும். அப்போ தான் செடி நல்லா வளரும். இப்போ நம்ம தொட்டியில் மண்கலவையை நிரப்பிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு வேறு பெரிய தொட்டி இல்லாததுனால இந்த சின்ன தொட்டியில் மண்கலவையை நிரப்பி காட்டுறேன். எப்போவுமே மண்கலவை செய்து உடனே செடி நடுறதை விட அதை ஒரு குறைஞ்சது பத்து நாளாவது நிழல் பாங்கான இடத்துல வச்சு தண்ணி தெளிச்சுக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செடி நடவு பண்ணோன்னா அந்த செடி வந்து ஆரம்பத்திலிருந்தே நல்ல செழிப்போட வளரும். காரணம், இந்த மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும், மண் வளமானதாக மாறிடும். இப்போ மண்கலவை இந்த மாதிரி நிரப்பிக்கிட்டோம். புண்ணாக்கு கரைசல் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். நேற்று வீடியோ இந்த புண்ணாக்கு கரைசல் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றி தான் நான் வெளியிட்டிருந்தேன். அதோட லிங்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி சத்தான கரைசல்கள் ஊற்றி நம்ம ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணோன்னா இந்த நுண்ணுயிர்கள், இதில் ஏற்கனவே நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். இந்த நுண்ணுயிர்களும் அந்த மண்ணில் நல்லா பெருகும். புண்ணாக்குலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆரம்பத்திலே ஒரு சத்தான மண்கலவை நமக்கு தயாரித்த மாதிரி ஆகுது.
இது இந்த மாதிரி ஊற்றி தொட்டிக்கு மேலே காஞ்ச இலைகளை வச்சு நம்ம மூட போகிறோம். காஞ்ச இலைகளை வச்சு ஒரு மூடாக்கு போடுறப்போ அந்த நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப வேகமாக நடக்கும். தொட்டிக்கு ஒரு கூலான சூழ்நிலை நிலவும். மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது இதுக்கும் தண்ணி தெளிச்சுக்கிட்டு வரணும். எப்போவுமே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். குறைஞ்சது ஒரு பத்து நாள் கழித்து செடி நடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.